தெதுறு ஓயாவில் குளிக்கச் சென்று காணாமல் போன நிலையில் தேடப்பட்டு வந்த தாய் மற்றும் அவரது மகனின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அவர்களது சடலங்கள் இன்று அதிகாலை மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தெதுறு ஓயாவில் நேற்று பிற்பகல் தாயொருவரும் அவரது இரு மகன்களும் நீராடச் சென்றிருந்தனர். அவர்களில் ஒருவர் நீரில் மூழ்கி நேற்றைய தினம் உயிரிழந்தார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
ஏனைய இருவரும் நீரில் இழுத்துச் செல்லப்பட்ட நிலையில் தொடர்ந்தும் தேடப்பட்டு வந்தனர். இந்நிலையில் தாய் மற்றும் அவரது மகன் ஒருவரின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை களுத்துறை அவித்தாவ ஒலக்கந்த எத்தா வெட்டுனுவல பகுதியில் சுகாதார பரிசோதகர்கள் இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக இத்தேப்பான போலீசார் தெரிவித்துள்ளனர். மொரட்டுவை பிரதேசத்தைச் சேர்ந்த டெங்கு கட்டுப்பாட்டு உதவியாளர்கள் மற்றும் நான்கு பொது சுகாதார பரிசோதகர்கள் அடங்கிய குழுவினர் நேற்று காலை நீராடச் சென்றுள்ளனர். மொரட்டுவை சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் கடமையாற்றிய இரு பொது சுகாதார உத்தியோகஸ்தர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இவர்கள் யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பை சொந்த இடமாக கொண்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலங்கள் மீதான பிரேத பரிசோதனை இன்று நடைபெற உள்ளதுடன் இத்தேப்பனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் மட்டக்களப்பில் பாலத்திலிருந்து மோட்டார் சைக்கிளுடன் தவறி விழுந்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பழுகாமம் பெரிய போரத்தீவு பிரதான வீதியில் உள்ள ஆத்துக்கட்டு பாலத்தின் ஊடாக மோட்டார் சைக்கிளில் பயணித்த மூன்று பேர் பாலத்தில் மோட்டார் சைக்கிளை நிறுத்த முற்பட்ட நிலையில் அதனை செலுத்தியவரே மோட்டார் சைக்கிளுடன் பாலத்திலிருந்து கீழே தவறி விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.